நமது பாசமிகு அண்ணன் தலைவரின் முன்னிலையில் ஒரு சிறுமி கன்சிகா என்னும் சிறுமி பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயாவை பற்றி பேச உள்ளார். அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
கொங்குமலை சாரலிலே குளிர் நிலவுத் தென்றலிலே தங்கமலர் பறித்து தமிழ் தாய்க்கு சூட்டிவிட்டு சங்க தமிழ் தந்த தங்க தமிழ் மொழியில் தொடங்குகிறேன். நான் இன்று முத்துராமலிங்க தேவரையாவை பற்றி உங்களோடு பேச வந்துள்ளேன். 1908ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 30ஆம் நாள் ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள பசும்பொன் கிராமத்தைச் சேர்ந்த உக்கிரபாண்டி தேவர் ஐயா அவர்களுக்கும் இந்திராணி அம்மையார் அவர்களுக்கும் மகனாக பிறந்தார். இவர் இந்து தாயின் வயிற்றில் பிறந்து முஸ்லிம் தாயின் மடியை தவழ்ந்து கிறிஸ்தவர் தாயின் அரவணைப்பை கல்வி கற்றவர் நம் முத்துராமலிங்க தேவரையா அவர்கள். நமக்கு என்று ஒரு வரலாறு இருக்கிறது. அது எப்படிப்பட்ட வரலாறு என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். மறவர் குணம் என்னவென்றால் மானம் தானே வேட்டி சட்டை, மற்றது எல்லாம் வாழை மட்டை. மானம் காக்க வீரம் வேணுமடா, சோழ கூடு கேட்டு வந்தா சோறு போட்டு விசிறிவிடும். ஈரம் தானே எங்க வம்சமடா, ஈரமும் வீரமும் கொண்ட வம்சம் நம் மறவர் குல வம்சம். இந்திய தேசத்திற்காக பாடுபட்ட ராஜ வம்சம் நம் மறவர் குல வம்சம். அதற்காகத்தான் நாம் நேதாஜி ஐயா அவர்கள் முத்துராமலிங்க தேவரையாவை மாதிரி 10 இளைஞர்கள் என்னிடம் இருந்தால் இந்த தேசத்தையே புதிய தேசமாகவும் வலிமை நிறைந்த தேசமாகவும் என்னால் மாற்றி காட்ட முடியும் என்று கூறினார். அப்படிப்பட்ட முத்துராமலிங்க தேவரையாவை பற்றி உங்கள் குழந்தைகளிடம் கற்றுக் கொடுங்கள். தன்னுடைய 18ஆம் வயதிலேயே குஸ்தி, மெய்ப்பாடம், புனர்கட்டு, மூச்சு பயிற்சி, கட்டு வரிசை, குத்து வரிசை, அடிவரிசை, பிடி வரிசை, சிலம்பம், மட்போர், குதிரையேற்றம், துப்பாக்கிச் சுடுதல், வருமக்கலை, வாழ்வீச்சு, சுழற்பட்டா, சோதிடம், வானசாஸ்திரம், வைத்தியம் போன்ற எண்ணற்ற கலைகளில் சிறந்து விளங்கினார். அப்பழுக்கற்ற ஒழுக்கமான கண்ணியத்தில் உயர்நிலையில் இருக்கும் ஒரு மாபெரும் மனிதர் நம் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா அவர்கள். உலக வரலாறு, உலக வரலாறு என்று சொல்கிறோமே, அப்படி உலக வரலாறு என்றால் இந்த உலகிற்கு வந்துவிட்டு போனவர்களின் வரலாறு இல்லை, தன்னையே தந்துவிட்டு போனவர்களின் வரலாறு தான் உலக வரலாறு. அப்படி தன்னையே தந்த ஒரு மாபெரும் தியாகி நம் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா அவர்கள். பசும்பொன் என்றால் அவர் பிறந்த ஊர் மட்டுமல்ல, செம்பு கூட கலக்காத சுத்தமான தங்கம் என்ற அர்த்தம். அது பசும்பொன் தங்கத்தையும் சொல்லலாம், தேவர் சிங்கத்தையும் சொல்லலாம். நம் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா அவர்கள் திருச்செந்தூரில் உள்ள முருகரை நேரில் தரிசித்தவர். அவர் பிறந்ததும் இறந்ததும் ஒரே நாள். அதற்காகத்தான் நாம் ஜெயந்தி கொண்டாடுகிறோம். மறவர் என்றால் வீரம் என்று பொருள். மறவர் என்றால் வீரம் என்று பொருள். இந்த வீரம் என்றும் உங்கள் நிலையில் நிலைத்திருக்கட்டும் என்று கூறி முறுக்கிவிட்ட முறுக்கு மீசையும் கர்வ பார்வையும் உரக்க சொல்கிறது நீங்கள் மறவர் என்று. எனக்கு வாய்ப்பு தந்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி மேலும் வேலுநாச்சியாரை பற்றி சில வார்த்தைகள். தடைகள் பல வந்தாலும் அதை கண்டு அஞ்சாமல் துணிந்து நின்ற பெண்ணியத்தின் பெருமை தமிழகத்தின் அடையாளம். எட்டு வரும் தூரத்தில் வெற்றியும் இல்லை, அதை விட்டுவிடும் எண்ணத்தில் நானும் இல்லை என்று வரம் கொண்ட கரங்களால் நிலைகுலைய வைத்த இந்தியாவின் முதல் வீர பெண்மணி நான் தான் வீர மங்கை வேலுநாச்சியார் என்று கூறி எனக்கு வாய்ப்பு தந்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி ஐயா இசக்கிராஜா அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உண்மையில் சத்தியமாக எனக்கே இப்படிலாம் பேச தெரியாது. நம்ம ஐயா முத்துராமலிங்கத்தேவரை பற்றி உண்மையிலே தினந்தோறும் அவரை நேசிச்சுக்கிட்டு இருக்க நம்மளாலேயே அவரை பற்றி ஃபுல் டீட்டெயிலும் நம்மளுக்கு தெரியாது, நம்ம பேச முடியாது. ஆனால் இந்த குழந்தைக்கு எவ்வளோ ஒரு அறிவு பாருங்க. தாம் பிறந்த சமூகத்தின் மீதும் நம் சமூகத்தின் தலைவர் மீதும் நாம் உசுராக நேசிக்கக்கூடிய நம்ம எல்லாரும் வீடுகளில் சொல்லலாம், நம்ம ஐயா முத்துராமலிங்க தேவர் தான் எங்களுக்கு தெய்வம்னு சொல்லலாம், நேதாஜியை பற்றி பேசலாம், வேலுநாச்சியாரை பற்றி பேசலாம். ஆனால் குழந்தைகளுக்கு அதை சொல்லி கொடுத்து அதை கற்றுக் கொடுத்து உருவாக்கி விட்டுருக்காங்க பாருங்கள். இது மேடை மேடைக்கு இப்படி குழந்தைகள் பேசினாதான் இந்த குழந்தைகளோட இன்னைக்கு ஐயா முத்துராமலிங்க தேவரை வந்து சமூக வலைதளங்களில் இழிவுபடுத்துகிறானுங்க. வயது முதிர்ந்தவன், அறிவு கெட்டவன் இன்னைக்கு வந்து பல்வேறு மேடைகளில் ஐயாவை இழிவுபடுத்துகிறான். ஆனால் இன்று ஒரு குழந்தை எங்கள் ஐயா முத்துராமலிங்க தேவரை பற்றி இவ்வளவு ஒரு அழகாக நேர்த்தியாக பேசுதுன்னா அதான் எங்கள் ஐயாவோட அந்த தெய்வ சக்தி. அந்த தெய்வ சக்தி என்னன்னைக்கும் இந்த பாப்பாளுக்கு, என்னுடைய அன்பு மகளுக்கு இருக்கும். அதில் மாற்றுக்கிறதே இல்லை. எங்கள் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் ஆசையில் கண்டிப்பான முறையில் இவா இன்றைக்கி சொல்கிறேன், இன்னும் எத்தனை ஆண்டுகள் நம்ம வந்து கடந்து போகலாம் வைக்கலாம். ஆனால் இவா இந்த மண்ணில் மிகப்பெரிய ஒரு மகாராணியாக, ஒரு மகாராசியாக இருப்பாள்.
நம்மளெல்லாம் கண்டிப்பான முறையில் மிகப்பெரிய ஒரு அதிகார வர்க்கத்துக்கு வந்து ஒரு கலெக்டராகவோ ஒரு நீதிபதியாகவோ வந்து நம்மளை காப்பாற்றுவான், நம்ம சமூகத்தை காப்பாற்றுவான். நன்றிம்மா. அவரை பெற்ற அந்த பெற்றோருக்கு உண்மையிலே நான் மனசார நான் பாராட்டுகள் தெரிவிச்சுக்கிட்டேன். இப்படி ஒவ்வொரு வாங்க வாங்க உடல் வந்து அதாவது என்ன நினச்சாலும் நினைங்க, எப்போதுமே ஒரு கூட்டம் போடும் பொழுது எனக்கு வந்து எனக்கு வந்து அலுப்பே இருக்காது. எனக்கு வந்து எப்படின்னா அலுப்பே இருக்காது. அதை துல்லியமாக பார்த்துக்கிட்டே இருப்பேன். ஆனால் இன்றைக்கி வந்து கடுமையான நேரத்தோடு எந்திரிச்ச உடனே கடுமையான அலைச்சல்னால எனக்கு கடுமையான அலுப்பு தான் இருந்துச்சு. லைட்டாக எனக்கு ஒரு சில தூக்கம் கூட வந்துச்சு. ஆனால் அவள் பேசுனதை பார்த்துட்டு உண்மையிலே அத்தனை அலுப்பும் பறந்து போயிட்டு இந்த பெற்றோர்களுக்கு நான் மனமார்ந்த நன்றியை பதிவு செய்கிறேன். தமிழ்நாட்டில் தேவமாராக பிறந்த அத்தனை பேரும் சொல்கிறேன், பெண் பிள்ளைகளை பெற்றாலும் ஆண் பிள்ளைகளை பெற்றாலும் இந்த மாதிரி வளங்க, நம்ம ஐயாவை பற்றி சொல்லிக் கொடுங்க, வரலாறை சொல்லிக் கொடுங்க. நான் தெரு தெருவாக போய் கத்துறதே இதுக்கு தான் கற்றுனேன். இன்றைக்கி நேரடியாக பார்க்கும் பொழுது இந்த பெற்றோர்கள் மிக சிறப்பான இந்த பிள்ளையை எப்படி வளர்த்துருக்காங்கன்னு தெரியும் பொழுது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது. கண்டிப்பான முறையில் இந்த சமூகம் உனக்கு என்றென்றும் நன்றியோடு இருக்குமா. நன்றி.
இந்த ஹாசினியை பெற்ற நாச்சியார் தாய் தந்தை அவர்களுக்கு PMT மக்கள் பாதுகாப்பு சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு பெருமைப்படுகிறோம், பெருமைப்படுகிறோம், மீண்டும் சொல்லுகிறேன், பெருமைப்படுகிறோம்.